அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட் வயல் வந்து சேலுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பதினோரு மாதம் வாய்க்கால் தண்ணியோட இந்த இடம் நம்ம சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொழுமம் ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கொழுமம் ஏரியாவே தெரியும் உங்களுக்கு, அந்த மடத்துக்குளம் உங்களுக்கு ரிவர் கிராஸ் ஆகிற ஏரியா. அதனால் ஆற்று பாசனம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் உங்களுக்கு பதினோரு மாதம் வாய்க்கால் தண்ணியும் இருக்குது. இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா ஐயர் வாய்க்கால்னு சொல்லுவாங்க. ஏன்னா மெயினாக ரெண்டு வாய்க்கால் இருக்குது. ஐயர் வாய்க்கால் தான் பதினோரு மாதம் வாய்க்கால் தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு வாய்க்காலில் வருஷத்தில் நூற்றி இருபது நாள் மட்டுமே தண்ணி கிடைக்கும். நல்ல தண்ணீர் சோர்ஸோட உங்களுக்கு வயல் சேல் கொடுக்குறாங்க. நம்ம வந்து இதை வயலாகவே வச்சுக்கணும்னு கிடையாது. ஏன்னா இதுக்கு தொட்ட காடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல் இருந்து எடுத்துகிட்டு ஃபுல்லாக தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் ஃபுல்லாக தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து வயலை நம்ம தோட்டம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா சில பேர் யோசிப்பாங்க, ஏன்னா தண்ணி இவ்வளோ தேங்கி நிற்கும் அப்படின்னு. தண்ணி தேங்கி நிற்காது, கொஞ்சம் மேடாக இருக்குது, தண்ணி வளைஞ்சு போகிறதுக்கும் எல்லாமே ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து உங்களுக்கு டோட்டலாக இந்த ஒன்றரை ஏக்கர் சேர்த்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நல்ல ஒரு லொக்கேஷன். ரெண்டாவது பாருங்கள், ஐவர் மலையும் உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது வியூ தெரியும். நல்ல லொக்கேஷனில் இடமும் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.